ஏன்னா நம்ம தெரிஞ்சவங்க வீட்டுக்கோ சொந்தக்கார வீட்டுக்கோ போனோம்னா நம்மள சிரிச்சு வரவேற்கணும். கரெக்டா? சிரிச்சு வரவேற்கணும். வாங்க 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 வாங்க, உட்காருங்க உட்காருங்க, நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்றீங்களா, இப்படி சொன்னா அந்த வீட்டுல உட்காரலாம், சாப்பிடலாம். கரெக்டா? இந்த வார்த்தையை மாத்தாம சிரிக்காம சொல்றேன், கவனிங்களா. வாங்க வாங்க, உக்காருங்க உட்காருங்க, நல்லா இருக்கிறீங்க, எப்படி இருக்கிறீங்கப்பா, சாப்பிட போறீங்களா? உங்க பசங்களை மெட்ரிகுலேஷன்ல சேர்த்தீங்கன்னா ஒரு ரூபாய் நீங்க ஃபீஸ் கட்ட வேணாம். கை தட்ட மாட்டீங்களா நீங்க? நான் அட்ரஸ் தரேன். நியூ அட்மிஷன் வரப்போகுது, நான் அட்ரஸ் தரேன். உங்க பசங்களை ஸ்கூல்ல சேர்க்கும் போதே சொத்தை ஏறி வாங்கிடுவானுங்க. அப்புறம் ஏன் மாசம் மாசம் சில்லறையை கட்டிங்கன்னு? இப்பெல்லாம் ஃபீஸ் கட்டணும், அப்ப கிட்னி ஏறி வாங்கிடுவானுங்க. எல்லாம் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் தான். பெரியவங்களுக்கு தெரியும். என்ன சார், அந்த வயல்வெளி காலத்துல வாழ்ந்தவங்களுக்கு பெரியவங்களுக்கு தெரியும். ஒரு காலத்துல 5 வயசுல கொண்டு போய் தான் நம்மளை ஒன்னா வகுப்பு சேர்ப்பாங்க. 5 வயசு ஆயிடுச்சுன்னு டீச்சர் ஒரு டெஸ்ட் வைப்பாங்க. என்ன டெஸ்ட் வைப்பாங்க? இந்த காதை தொடணும். இப்பெல்லாம் அப்படி இல்லை. 2.5 வயசுல பையன் இந்த வாயிலேருந்து அப்படி விரல எடுத்து அம்மா நான் போதும், ஏன் நம்ம பையன் பேசுறான்னு கூட்டு போய் ஸ்கூல்ல விட்டுறாங்க. எல்லாம் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் தான். அவன் நல்லா தூங்கி இருப்பான். காலையில 5:30 மணிக்கு எழுப்பாங்க. ஏந்திரா ஸ்கூலுக்கு சமைச்சு ஏந்திரா ஏந்திரா. ஒருத்தன் சோப்பை போடுறான், ஒருத்தன் ஷாம்பு போடுறான், ஒருத்தன் பவுடர் போடுறான், ஒருத்தன் பெல்ட் கட்டுறான். 7:30 மணிக்கு இந்த இட்லி உள்ள ஏத்தி ஏத்தி ஏத்துவாங்க. சாப்பிட்ற வேணும் வந்துடும், சாப்பிட்ற வேணும் வந்துடும். 7:30 மணிக்கு தெருவில் மஞ்சள் கலர்ல ஒரு வண்டி வரும். சத்தியமா நாய் பிடிக்கிற வண்டி மாதிரி இருக்கு அந்த வண்டி. இந்த குடும்பமே சேர்ந்து குழந்தைய வண்டியில ஏத்திட்டு அம்மாவுக்கு டாட்டா சொல்லு அப்படின்னுவான். அம்மாவுக்கு டாட்டா சொல்லு, நீ அம்மாவே இல்லை, நீ அப்பாவே இல்லை, குடும்பம் குடும்பமா இல்லடான்னுவான். அதுவும் மெட்ரிகுலேஷன் போற பசங்களாம் இங்கிலீஷ் தான் பேசணும், தமிழ்ல பேசக்கூடாது. கரெக்டா தங்கம்? ஸ்கூல் உள்ள போனா இங்கிலீஷ் தானே பேசணும். நம்ம ஆளுக்கு தெரிஞ்ச இங்கிலீஷும் அரக ஒரு இங்கிலீஷ். ஸ்கூல் உள்ள போனா மிஸ் வந்தாங்க, miss miss I am going to piss அப்படின்னா. அவங்க ஹிந்தி டீச்சரு. ஓ அச்சா, இல்ல இல்ல உச்சா. நம்மளுக்கு தெரிஞ்ச இங்கிலீஷ் அவ்வளவுதான். ஆனா நம்ம பசங்க எங்க இருக்கானுங்கல்ல, எங்க ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் கொஞ்சம் கை தட்டுங்கடா சொல்லுங்களா. ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் கை தட்டுங்களேன். பாருங்க, நாளை இந்தியாவின் எதிர்கால தூண்கள் இவங்க தான். ஏன் இந்த ராத்திரில உட்காந்து இவ்வளவு நேரம் கண்ணு முடிக்கிறாங்கன்னா, அப்பதான் பொழுது வெஞ்சி ஸ்கூலுக்கு லீவு போட முடியும். எனக்கு தெரியும், இருந்தாலும் லீவு தாண்டா, பிளஸ்க்கு பரீட்சை நடக்குதுன்னு அவங்க சொல்றாங்க, எனக்கு புரியுது. கரெக்டா? லீவு தானா நாளைக்கு? Okay right. எனக்கு தெரியும் பசங்களை பத்தி. சார் வெங்கடேஷ் அண்ணன் முன்னாடி உட்காந்துருக்கீங்க, விழா குழுவில் நிறைய பேர் முன்னாடி உட்காந்துருக்கீங்க பெரியவங்க. நான் ஒரு விஷயம் சொல்றேன், வாயம்மா உட்காரும்மா. நல்லா இருக்கிறியம்மா? என்னம்மா மின மின்னான்னு உட்காருமா. சரி ரைட் விடு, இது என்ன பவுடர் அடிச்சோ ஏதோ, பரவாயில்ல. அப்படி இருந்தாலும் அந்த அப்படியே வந்து உட்காந்துருக்காங்கல்ல இந்த பசங்கிட்ட எனக்கு தெரியும். நான் வந்து மனதாலஜி படிச்சிருக்கேன். நீங்கள் என்ன படிப்புன்னா படிச்சிருக்கலாம் சார், பசங்களுடைய மனசை படிச்சிருக்கிறேன், மனதாலஜி படிச்சிருக்கேன். நான் தொடங்குவேன், நம்ம பசங்க முடிப்பாங்க. பார்க்கலாமா? பெட்டு கட்டுறேன் சார், குமாரசாமி பேட்டையில் போட்டு நான் பெட்டு கட்டுறேன், நம்ம பசங்க முடிப்பாங்க. டே தம்பிங்களா, உங்களை நம்பி தான் அண்ணன் பெட்டு கட்டுறேன், காப்பாற்றி விடணும். சரியா? ரெடியா? ஆளுமா டோலுமா ஐசால கடி மாலுமா. கை தட்டுங்க சார், கை தட்டுங்க சார். தான் சார் குமாரசாமி பேட்டை. ஜித்து ஜில்லாடி மிட்டா கில்லாடி சொடக்கு மேல என் மைமா பேரு அஞ்சல, என் my dear மச்சான் ரஞ்சிதமே. எண்ணிய எண்ணிய அங்க எழுதுவ.
பட்டுன்னு திட்டுறான் ஒருத்தன். சரி புரியுது. அவன் சொல்றான், இந்த பாட்டு எந்த பாட்டுல வருது? இது திருக்குறள்ரா. திருக்குறளா இது? திருவள்ளுவர்னு ஒருத்தர் தெரியாம எழுதிட்டு போயிட்டாரு. ஆனா மாமா பொண்ணை மாமா பொண்ணுன்னு கூப்பிட்டது இந்த வயல்வெளி காலம். அது மாமா பொண்ணு இல்ல, அந்த பொண்ணு மைமா பொண்ணுன்னு சொன்னது இந்த வாட்ஸ்அப் காலம். நல்லா இருந்துச்சா? அப்ப அந்த வாட்ஸ்அப்னா பாத்தீங்களா, அந்த பசங்க எல்லாம் உட்காந்துருக்காங்கன்னா அவனை இன்னொரு ஒரு மணி உட்கார வைக்கணும்னா இப்படி பண்ணான் தான். நான் வந்ததுலேருந்து நான் பண்ண பழைய பாட்டு பண்ணேன்னு வச்சுக்கலாம், அவன் எந்திரிச்சு அவன் யாரா அவன் ஏதோ ஒரு கேவனை கூட்டின்னு வந்துக்கிறாங்க அப்படின்னு போயிடுவான் இந்நேரம். ஆனால் பசங்களை அப்படி கேட்கறதுக்கு வாட்ஸ்அப் காலம் ஜாலியாக இருக்குது சார், மகிழ்ச்சியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. ஆனால் வயல்வெளி காலம் மனசுக்கு மகிழ்ச்சி கொடுத்தது சார், அது ஒரு சந்தோஷம் கொடுத்தது சார். அப்படியே இந்த கூட்டத்தில் பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த இடத்துல எல்லாருடைய முகத்திலையும் பார்க்குறேன் சார். உண்மையிலேயே சொல்கிறேன், அந்த அங்காளம்மன் அருளால எல்லாருடைய முகத்திலையும் சிரிப்பு தெரியுது, அந்த மகிழ்ச்சி சிரிப்பு தெரியுது. சிரிச்சா தான் அதுக்கு பேரு முகம், சிரிக்கலைன்னா அதுக்கு பேரு முகர கட்டை. ஏன்னா நம்ம தெரிஞ்சவங்க வீட்டுக்கோ சொந்தக்கார வீட்டுக்கோ போனோம்னா நம்மள சிரிச்சு வரவேற்கணும். கரெக்டா? சிரிச்சு வரவேற்கணும். வாங்க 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 வாங்க, உட்காருங்க உட்காருங்க, நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்றீங்களா, இப்படி சொன்னா அந்த வீட்டுல உட்காரலாம், சாப்பிடலாம். கரெக்டா? இந்த வார்த்தையை மாத்தாம சிரிக்காம சொல்றேன் கவனிங்களேன். வாங்க வாங்க, உக்காருங்க உட்காருங்க, நல்லா இருக்கிறீங்க, எப்படி இருக்கிறீங்கப்பா, சாப்பிட போறீங்களா? நல்ல மனுஷன் சாப்பிடுவானா அந்த வீட்டுல. ஆனா கறி சோறு போட்டா நான் சாப்பிடுவேன், அது ஒரு விஷயம். சிரிப்பு வகை நான் சொன்னேன்ல, இந்த சிரிப்பை வாலி ரெண்டு வகை சொன்னார். வயல்வெளி காலத்துல ரெண்டு வகை சிரிப்பான் வாலி சொன்னார். எப்படி தெரியுமா? வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி சொன்னாரு. இடம் பார்த்து சிரிப்பவன் எத்தன், இடமறியாமல் சிரிப்பவன் கோமாளி, கண் பார்த்து சிரிப்பவன் காரியவாதி, காணாமல் சிரிப்பவன் கஞ்சன், கற்பனையில் சிரிப்பவன் கவிஞன், அருளுக்கு சிரிப்பவன் ஆண்டி, பொருளுக்கு சிரிப்பவன் பச்சந்தி, தன்னை மறந்து சிரிப்பவன் காதலன், தனக்குத்தானே சிரிப்பவன் பைத்தியக்காரன், துன்பத்தில் சிரிப்பவன் எவனோ அவனே மனிதன் சொன்னார் வாரியார் சாமிகள். அதனால துன்பத்துல சிரிக்க பழகணும். கரெக்டா? கை தட்டிருக்கணும் என்ன நீங்க துன்பத்துல சிரிக்க பழகணும். இதை யார் தெரியுமா சொன்னது? வாரியார் சாமி சொன்னதுக்கு முன்னாடியே இன்னொருத்தர் சொல்லிட்டாரு. யார் தெரியுமா? நான் ஒரு கேள்வி கேட்டேன், திடீர்னு பசங்க நிறுத்திட்டானுங்களே, யாரை பத்தி சொன்னேன்? திருவள்ளுவர். திருவள்ளுவர் தான் சொன்னாரு, இடுக்கண் வருங்கால் நகுகனர். இடுக்கண் வருங்கால் நகுகன்னா அப்ப கஷ்டம் வந்தா சிரிக்கணுமா? கஷ்டம் வந்தா எப்படிடா சிரிக்க முடியும் அப்படின்னு, கஷ்டம் வந்தா துன்பம் வந்தா சிரிக்கணும். இப்ப உதாரணத்துக்கு இந்த அம்மா உட்காந்துக்குது, பொட்டுன்னு இந்த மேடையில வந்து பாம்பு அந்த கழுத்துல போட்டுன்னு வச்சுங்களேன், இந்த அம்மா அந்த பக்கம் உட்காந்துக்கினேன், பாம்பு குத்திச்சு பாம்பு குத்திச்சு. அப்ப நம்ம முடிவு பண்ணிடலாம், போன அமாவாசைக்கு இது ஒரு மாதிரி ஆயிட்டுக்குது, இந்த அமாவாசைக்காக அங்காளம்மா கிட்ட கொஞ்சம் மந்திரம் தெளிக்கணும்னு தெரிஞ்சுக்கலாம் நம்ம. அப்போ துன்பம் வந்தா சிரிக்க மாட்டோம், ஐயோயோன்னு அழுவோம் இல்லையா? கரெக்டா? அழுவோமா இல்லையா? அதை தான் வயல்வெளி காலத்துல தான் அந்த கேள்வி கேட்டாரு. அதுவும் கண்ணதாசன் தான் கேட்டாரு. துன்பம் வரும் வேளையிலே சிரிங்க, துன்பம் வரும் வேளையிலே சிரிங்க என்று சொல்லி வச்சார் வள்ளுவரே. சரிங்க சரிங்க, துன்பம் வரும் வேளையிலே சிரிங்க.
பாம்பு வந்து கடிக்கையில் பாழும் உடல் துடிக்கையில் வார்முகத்தில் பொங்கி வரும் சிரிப்பு. இது மேல் புறத்தில் இருப்பு, கீழ்புறத்தில் கசப்பு, பட்டினத்தார் கையில் உள்ள கரும்பு. நான் சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வல்ல, நான் அழுகிறேன் அழுகிறேன் அழுகிற வல்ல. அந்த பெருந்தன்மையோடு வந்து அந்த வாழ்த்துக்களுக்குரிய அந்த அண்ணாருக்கும் உங்களுக்கும் எங்கள் குழுவின் சார்பாக நன்றி நான் முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். அப்ப நான் ஒரு 5 நிமிஷம் பேசிட்டு உடனே பேச்சாளரை களமிறக்கிறேன். இப்போ இங்க கல்யாணமான ஆண்களை வந்திருக்கீங்க, கல்யாணமான பெண்களை வந்திருக்கீங்க, கரெக்டா? இப்போ கல்யாணமான ஆண்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறேன். ஏன்னா குடும்பம் என்கிற அமைப்பை சார்ந்து தான் வாழ்க்கை இருக்கு. அப்போ கல்யாணமான ஆண்களை பார்த்து குமாரசாமி பேட்டில் தருமபுரியில் ஒரு கேள்வி கேட்கிறேன். கல்யாணமான ஆண்களை பார்த்து 7 7 ஜென்மத்துக்கும் 7 7 ஜென்மத்துக்கும் இதே மனைவி தான் எனக்கு மனைவியா வரணும்னு எத்தனை ஆண்கள் சொல்லி கொஞ்சம் கை தூங்க பார்க்கலாம். ஒரு 4 பேர் கை தூக்குறாங்கன்னா உங்க பொண்டாட்டிக்கு பயந்துட்டு இருக்கிறாங்க. எனக்கு தெரியும். இங்க பாரு, எங்க அண்ணன் தூக்கலாம்னு யோசிக்கிறாரு, பின்னால் அக்கா இதை தூக்கிட்டோமா, ரைட் இருக்கட்டும். ஆண்கள் யோசிக்கிறீங்க, ரைட். இப்போதான் ஒரு விஷயத்த சொல்லணும். விழா குழுவில் யாருமே கை தூக்கல, கொஞ்சம் பார்த்து வச்சுங்க, நம்மளால முடிஞ்சது சொல்லி விட்டு போவோம். ஆண்கள் யோசிக்கிறீங்க, பெண்கள் அப்படி இல்லைங்க. தமிழருடைய பண்பாடு கலாச்சாரம் எல்லாம் பெண்களை வைத்து தான் இருக்கிறது. 7 7 ஜென்மத்துக்கும் இதே புருஷன் தான் புருஷனா வரணும்னு எல்லா பெண்களும் மனசுல நினைப்பாங்க. அக்கா 7 7 ஜென்மத்துக்கும் இதே புருஷன் தான் புருஷனா வருவார்னு பெண்கள் நினைப்பாங்கன்ற கூட்டத்துல ஒரு அக்கா தள்ள அடிச்சுக்கிறாங்க. அக்கா நீங்க வாங்கின வந்த வர்றான் அப்படிக்கா. ஆனா 7 7 ஜென்மத்துக்கும் இதே புருஷன் தான் புருஷனா வரணும்னு பெண்கள் நினைப்பாங்க. ஏன் தெரியுமா? இந்த மாதிரி இழிச்ச வாய் வர எந்த ஜென்மத்துல கிடைப்பான் தான். 1ஆம் தேதி சம்பளம் கொடுத்தாதான் அவன் அத்தான், இல்லைன்னா அவன் செத்தான். கேட்ட உடனே செக் போட்டு கொடுத்தா, ஏ இவர் தாண்டி எங்க ஹஸ்பண்ட், இல்லைன்னா அவர் சஸ்பெண்ட். பசங்க கூட வீட்டுல கேட்ட உடனே காசு கொடுத்தாதான் அதோ போற டேடின்னுவான், இல்ல அதோ போறான் பாரு கேடின்னுவான். நான் வந்த உடனே ஆண்கள் கை தட்டுங்க பெண்கள் கை தட்டுங்கன்னு கேட்டல சார் நம்ம ஊர்ல. இப்ப நான் சொல்றது நியாயமா இருந்தா இந்த மயான கொள்ள திருவிழாவுடைய நிறைவு நாள்ல நான் சொல்றது நியாயமா இருந்தா நீங்க கை தட்டுங்க. எல்லாரும் ஒன்னா சேர்ந்து நியாயமா இருந்தா கை தட்டுங்க. சொல்லட்டுமா? ஒரு ஊர்ல ஒரு தெருவுல 4 பொம்பளைங்க ஒன்னா உட்காந்து பேசினாங்கன்னா ஏதோ ஒரு குடும்பம் நடுத்தருக்கு வரப்போகுதுன்னு அர்த்தம். எப்பா இப்ப இந்த கைத்தட்டி இன்னும் அதிகமா பாக்குறீங்களா? இதே ஒரு ஊர்ல ஒரு தெருவுல 2 கிழமைங்க ஒன்னா உட்காந்தாங்கன்னா ஊருக்கே வெட்டுக்குத்தாக போகுதுன்னு அர்த்தம். உங்களுக்கு தமிழ் தெரியலாம், இங்கிலீஷ் தெரியலாம், ஹிந்தி தெரியலாம், மலையாளம் தெரியலாம். கிழவிங்களுக்குன்னு ஒரு தனி பாஷை இருக்குது. 2 கிழவி அப்படி தெருவில் முட்டு குத்துச்சுன்னா அது அது இதுக்கு என்ன அர்த்தம்னா, 3வது இருக்கிற பையன் 4வது இருக்கிற பொண்ணை கூட்டின்னு ஓட்டான்னு அர்த்தம். உங்களுக்கு ஒரு சந்தேகம், கிழவி பாஷை எப்படி எனக்கு தெரியுதுன்னு உங்களுக்கெல்லாம் ஒரு சந்தேகம், கரெக்டா? தினமும் கிழவிங்க கூட தானே சுத்தி நிற்கிறேன். மேக்கப் காட்சி பிறகு இதுக்கு மூஞ்சிங்களை நான் தானே பார்க்குறேன். அப்ப பாத்தீங்கன்னா இதுவா அந்த அம்மா அப்படின்னுவீங்க. ஆனா வாட்ஸ்அப் காலமா இருந்தாலும் வயல்வெளி காலம் இருந்தாலும் மக்களுக்கு மகிழ்ச்சின்னா இந்த வாட்ஸ்அப் காலத்தினுடைய துவக்கம், வயல்வெளி காலத்தினுடைய நிறைவு. அதுவும் கேப்டன் பிரபாகரன் ஒரு படம் வந்துச்சுங்க. அந்த படத்துல உண்மையிலேங்க ரம்யா கிருஷ்ணன் ஒரு அம்மா வந்திருப்பாங்க, பார்த்திருப்பீங்களா? செம்தியா இருப்பாங்க அவங்க. ரம்யா கிருஷ்ணன் அந்த பாட்டு ஒண்ணு வரும் பாருங்க, வாட்ஸ்அப்ல ட்ரெண்ட் அது.
யா.